சிவ சிவ. சிவபுராணம் திருவாசகம். எண்ணுதற்கெட்டா எழிலார் கழல் இறைஞ்சி. இந்த எழிலார் கழல் இறைஞ்சி அந்த பகுதியை மட்டும் பார்ப்போம். இறைஞ்சி என்றால் வளைதல், கவிழ்தல், வணங்குதல் என்று பொருள். இறைஞ்சுதல் என்றால் பெருமானை வந்து வணங்குதல் என்று பொருள். இங்கே எழிலார் கழல் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கழல் என்பதை ஆகுபெயராக அது ஒலிக்கக்கூடிய ஒரு அணிகலன், ஆகுபெயராக திருவடியை குறிக்கும். எழிலார் கழல் என்று கழலுக்கு முன்னதாக எழில் உடைய அழகு உடைய கழல் என்று மணிவாசக பெருமான் மட்டும்தான் குறித்திருக்கிறார். ஏனைய ஆச்சாரியர்கள் எல்லாம் குறிக்கவில்லை என்பதையும் கருத்தில் நீங்கள் கொள்ள வேண்டும். தாழ்வாழ்க கழல் வெல்க அடி போற்றி என்று இங்கே முன்னதாக தொடங்கினார் இல்லையா சிவபுராணத்தை, அதையெல்லாம் தொகுத்து அதை மலருக்கு ஒப்பாக உருவகித்து அந்த திருவடியை அப்படி வந்து சிந்திக்கிறார் மணிவாசகர். அதனால்தான் போற்றி அருள்கன் என் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கன் என் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் புகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் தாமரை, போற்றியாம் உய்ய கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலூர் எம்பாவை என்று மலர்களாகவே அவற்றை வந்து அவர் உருவகித்து அங்கே பார்த்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எழில் என்ற வார்த்தையை மணிவாசகர் பெருமான் ஒருவர் தான் அந்த கழலுக்கு அந்த திருவடிக்கு ஏற்றிருக்கிறார். எல்லா ஆச்சாரியர்களும் நம்மை திருவடியை பற்ற வேண்டும் என்று தான் உபதேசித்திருக்கிறார்கள். கோமல் சேகர் வணக்கம், விடைபெறுகிறேன்.